நரம்பியலை தாண்டிய, அதாவது மூளை எல்லாம் கரெக்டாக இருக்கும், நரம்புகள் கரெக்டாக இருக்கும், அதோடைய ஃபங்க்ஷன்ஸ் கரெக்டாக இருக்கும். ஆனாலும் இதை தாண்டிய மனநோய்கள் உண்டா? ஆமாம், உண்டு. ஓகே, எல்லாம் நார்மலாக இருக்கும். நரம்பியல் சம்பந்தமான எந்த விதமான மிஸ்டேக்கையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஆனாலும் அவங்களுடைய ஆக்ஷன்ஸில், பிஹேவியரில் வித்தியாசங்கள் இருக்கும். தீராத தலை வலி இருக்கும், தீராத பயம் இருக்கும், தீராத டென்ஷன் இருக்கும். இந்த டென்ஷன்னால் வரக்கூடிய ஃபிட்ஸ் அப்படிலாம் இருக்கும். அப்போ அதுக்கு ஒருத்தர் என்ன போட்டிருக்காரு, அவர் கேட்குற கேள்வி வந்து, மேடம் என் நண்பனுக்கு எம்ஆர்ஐ இஇஜி நார்மல் தான், இப்படித்தான் நடக்குது, இதற்கு என்ன காரணம் மற்றும் தீர்வு தயவு செய்து கூறுங்கள். அவன் குடும்பம் அவனை நம்பிதான் இருக்கிறது. Yes, okay. So functions of the brain அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அதாவது இந்த செல்ஃபோன் வந்து ஒரு ஹார்ட்வேர், நம்ம பிரெயின் அப்படிங்கிறது இந்த செல்ஃபோன் வச்சுக்குவோம். இந்த செல்ஃபோனுக்கு நிறையா ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். வீடியோ பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட பேசலாம், கேமராவில் எடுக்கலாம், ஸோ இப்படிப்பட்ட மியூசிக் கேட்கலாம், இப்படிப்பட்ட பல விதமான அதுக்கு ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். இந்த செல்ஃபோனில் உள்ள எல்லா ஃபங்க்ஷன்ஸும் எனக்கு தெரியுமா? தெரியாது. கொஞ்சம் நான் யூஸ் பண்ணாலே பெரிய கில்லாடின்னு அர்த்தம். அதே மாதிரி தான் இதில் இன்னும் ஆப் டவுன்லோட் பண்ணோன்னா அதோடைய ஃபங்க்ஷன் இன்னும் பல மடங்கு பெருகிவிடும். ஸோ இந்த பல மடங்கு பெருகி இந்த ஃபங்க்ஷன்ஸ் அதே மாதிரி தான் நம்ம மனம் மனம் அப்படிங்கிறது மெயினாக இமோஷன்ஸ் இருக்கும், தாட்ஸ் இருக்கும், ஆக்ஷன்ஸ் இருக்கும், பிஹேவியர் இருக்கும். இதில் வந்து இன்னும் அதோடைய நுணுக்கங்கள் பல பலவிதமான ஆப்ஸை டவுன்லோட் பண்ணி வீடியோ எடிட் பண்ணுவோம். இன்னும் இன்னும் என்னெல்லாமோ நம்ம வந்து கால்குலேஷன் போடுவோம், டேட் பார்ப்போம். ஸோ ஒவ்வொரு ஆப்புக்கும் இதுடைய ஃபங்க்ஷனை, இந்த செல்ஃபோனுடைய ஃபங்க்ஷனை பலவிதமாக பெருக்க பண்ணும். அதே மாதிரி தான் இப்போ பிரெயின் இருக்குது. இந்த பிரெயின் பழங்காலத்தில் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன் நம்ம முன்னோர்கள் செய்த வேலைகளுக்கான பிரெயின் ஒன்று. இப்போ இந்த பிரெயின் பல விதமாக என்ஹான்ஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு Smartphone வந்துருச்சு. பிரெயினுக்கு இப்போ நிறைய இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடு. சில வேளைகளில் பிரெயின் பவர் பல மடங்கு பெருகும், தாங்க முடியாமல் தவிக்கும். ஃபிட்ஸாகவோ, தீராத தலைவலியாகவோ, மயக்கமாகவோ, கத்தி கூச்சலிடுவது போல ஆகவோ மாறிவிடும். ஓகே, இன்னும் இதை பற்றி பார்ப்போம்.